அந்த நீர் அவர் மேல் தெளித்தால் தான் அது சிறப்பாக இருக்கின்ற அடிப்படையில் தண்ணீர் தெளிக்கிற பணிகளும் இங்கே நடைபெறுகிறது இது சிறப்பான வருடமாக எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டும் என்ற உணர்வோடு அனைத்து மக்களும் இன்றைக்கு அந்த நல்ல பணியினை செய்து கொண்டிருக்கிறார் எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து பல முறை கழிவு கொடுத்தவர் நீங்கள் அதுக்குண்டான பூமி பூஜை நீர் வந்து தொடங்கப்பட்டிருக்கின்றது இதை வந்து தாமதம் நினைக்கிறீங்களா இல்லை வந்துட்டு மிக வேகம் நினைக்கிறீங்களா தாமதமாக தொடங்கப்பட்டாலும் மிக சிறப்பாக விரைவாக முடிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் ஏன்னா இந்த பகுதி மக்கள் எல்லாம் ஒரு விழிப்புணர்வோடு குறிப்பாக அதை சுற்றி இருக்கிற கிராமங்களும் எதிர்பார்ப்புகளோடு இருக்கிறார்கள் குறிப்பாக இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இன்றைக்கு சுற்றுப்புற சூழ்நிலையுடைய பொலிசன் கண்ட்ரோலில் இருந்து அனுமதி கிடைத்துவிட்டு தன்னுடைய பணியை தொடங்கி இருக்கிறார்கள் அவர்கள் சொன்ன மாதிரி முப்பத்தி மூன்று மாதத்திலே முடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இருக்கிறார்கள் அந்த குறிப்பிட்ட நாளிலே முடித்தாலே அது தான் நாங்கள் கருதுகிறோம் அதற்கான வழிவகை என்ன என்பதை நிச்சயமாக இந்த அரசு ஆராய்கிறதா இல்லையா என்பதை கவனத்துக்கு கொண்டு வருவதில் அதிமுகவும் எங்கள் போச்சல் எடப்பாடியாரும் மிக சிறப்பாக தங்களுடைய பணியினை ஆற்றுவார்கள் சார் சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்துட்டு இந்த தொடர் மலை குடிக்க வந்துட்டு இந்த பேரிடர் மேலாண்மைக்கு அறிவிப்பு கொடுத்தோம் அதை பற்றி எதுவும் கண்டுகொள்ளலாம் குற்றால அருவியில் வந்துட்டு ஒரு சிறுவர் வழியாக இருக்காரு அதுபோக மதுரையில் ஆங்காங்கே வந்துட்டு இந்த கால்வாய்கள் வர தூவாரப்படாமல் வந்து சாக்கரைகள் வெளியேறினாலும் மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகி வராங்க இது இந்த அரசு பொறுப்புக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு கவனமின்மை அவர் பத்தியிலே இருக்கிறது குறிப்பாக பேரிடர் மேலாண்மை துறையிலே அதிக கவனம் செலுத்துவதில்லை அதிகமாக தினந்தோறும் பள்ளி குழந்தைகள் அல்லது கடலிலே குளிக்கிறவர்கள் குளத்தில் எழுகிறவர்கள் குவாரி கிணற்றில் விழுகிறவர்கள் என்பது தினந்தோறும் ஏதாவது ஒரு பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது தவிர அதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்வதற்கு இந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் தவறி இருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு இதுபோன்ற விபத்துகள் அதிகமாக இருக்கன போக்குவரத்து துறையாக இருந்தாலும் சரி தீ விபத்தாக இருந்தாலும் சரி பட்டாசு வெடி விபத்தாக இருந்தாலும் சரி எல்லா வகையிலும் விபத்துகள் அதிகரித்து கொண்டே வருகின்றன சாலைகள் விரிவுபடுத்தப்பட்டாலும் கூட விபத்துகள் அதிகமாகிறது பல்வேறு வகையான தவறுகள் ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது பட்டப்பகலிலே கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது அது ஒரு வருகிறந்தாலும் கூட இயற்கை பேரிடர் வருகிறதை தடுப்பதற்கு இந்த அரசு இதுவரை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை சாதாரண ஒரு குளத்தில் பள்ளிக்கூடம்னா அதுக்கு பாதுகாப்பு முன்னாடியே வைக்கணும் இந்த குளம் ஆழமானதும் வைக்கணும் போர்டு வைக்கணும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வைக்கணும் அது போன்றதிலே கவனம் செலுத்துவதாக தெரியவில்லை ஆகவே தான் இப்படிப்பட்ட பேரிடர்கள் பட்டாசொடி விபத்துகள் மலைநாள் ஏற்படுகிற விபத்துகள் குற்றால அருவியில் பிடி என்ற ஒரு நடைபெற்றன இது அந்த அரசு தான் முழு கவனம் செலுத்தும் என்று மக்கள் எதிர்பார்க்கலாம் சார் தமிழர்களை வந்துட்டு பாஜகவினர் பா பாஜகவை சேர்ந்த ஊர்த்தல வந்தாலும் தமிழ்நாட்டில் பெருமையாக பேசினார் தமிழர்களை ஊபி இந்த மற்ற மாநிலங்களில் வந்துட்டு தமிழர்களை கொள்ளையர்கள் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறதும் தமிழர் வந்து தலைவராக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இது கூதலைவர் பேசுனாங்க அதை பற்றி மதிப்பிற்குரிய அமித்ஷா அவர்கள் தமிழர் மதிப்பிற்குரிய திருமுக வி கே பாண்டியன் என்பவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இன்றைக்கு நேற்று அங்கே செல்லலை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே தன்னுடைய பணியினை இங்கே தொடங்கி இருக்கிறார் அந்த வகையில் அவர் சொல்லி என்ன காரணத்திற்காக எப்படி சொன்னார் என்று எனக்கு தெரியாவிட்டாலும் கூட நம்முடைய மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த மேலூர் பகுதியைச் சேர்ந்த மதிப்பிற்குரிய வி கே பாண்டியன் அவர்கள் மிகச்சிறந்த பணியை அடுத்த மாநிலத்தில் போய் ஆற்றி அவர் ஐஏஎஸ் அதிகாரியாக தான் போனார் தவிர அரசியல்வாதியாக போகல இப்போ அது போன்று அரசியல்வாதிகள் இந்த பாஜகவில் எத்தனையோ ஐஏஎஸ் அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரிகள் இன்றைக்கு அரசியலில் வந்திருக்கிறாங்க அவங்கள பாராட்டுறாங்க பட் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து நல்ல ஆலோசனை முதலமைச்சருக்கு வழங்கியதன் காரணமாக இங்கே பல்வேறு திட்டங்களை கொடுத்து அந்த முதலமைச்சருக்கு என்ற தனி பேர் கெடுத்ததுனால அந்த அவர் இன்னும் மக்கள் மத்தியில் இருக்கிறார் ஒரு தமிழர் என்ற அடிப்படையில் அவர் அடுத்த நாட்டுக்கு மாநிலத்துக்கார் என்று சொல்வது வேறு இங்கே அங்கே போய் இருந்து தன்னோ அந்த மக்களோடு மக்களாக இருந்து அந்த மொழியினை அறிந்து மிகச் சிறப்பாக இருக்கிறார் ஆகவே அதில் பாஜகவுடைய அமித்ஷா அவர்கள் விமர்சனம் செய்தது தமிழக மக்கள் என்பல்ல ஒரு தமிழரை தனிப்பட்ட முறையில் ஈடுபடுத்த நாங்கள் கருதுகிறோம் அது அறிவாற்றல் மிக்கவை மிகுந்த பூடு குறிவராக கருதப்படுகிறார்கள் ஆக அதில் எங்களுக்கும் கொஞ்சம் வருத்தம் தான் எல்லோருக்கும் வருத்தம் தான் இது போன்ற தவறுகளை அவர் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் முன்னாள் அமைச்சர் இது ஒரு தனிப்பட்ட கருத்து நாங்கள்லாம் என்னென்னு கேட்டால் சில்லுவார் ராஜா அவர்கள் ஏதோ ஒரு சாதாரண மனிதரி ஆய்வு ஆய்வுக்கட்டுரை இருக்கிறாரே தவிர ஒரு அரசியல் ரீதியாக தன்னுடைய கருத்தை சொல்லிதாக நான் கருதவில்லை அரசியல் ரீதியாக அவருக்கும் ராகுல் காந்திக்கு மிக நிறைய பழக்கமோ யார் பேசியோ இதில் இருந்தது இல்லை எனக்கு தெரியல ஏன்னா பட் அவர் மதிப்பிற்கு ராகுல் காந்தி இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை இன்றைக்கு இருக்கிறார் அவருடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லிப்பதான கருதுகளை தவிர அரசியல் ரீதியாக அவர் கருத்துக்களை சொல்லியிருக்க மாட்டார் அவருடைய குணத்தில் ஆகவே அவருடைய கருத்துக்கள் அவருடைய சுத்தமாக தனிப்பட்ட கருத்து உண்மை உண்மையை சொல்லப்போனால் ராகுல் காந்தியில் எத்தனையோ அறுபர்கள் விமர்சனம் கொடுப்போம் சத நீங்கள் ஊடகத்தில் கேட்டிங்கன்னா அவர் எப்படி பட்டியல் கேட்பீங்க இல்லையா துணுக்க கேட்பீங்க அது மாதிரி ஒரு துணுக்க சொல்லியிருக்கிறாரே தவிர அவரை பாராட்டி அவருக்கு ஆதரவு கொடுத்ததாக அவர் சொல்லலை அவர் ஒரு பற்றி அவர் அவருக்கு மனசுக்குள்ள பட்டதை சொல்லியிருக்காரு பட் அது எங்களை போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்ன ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை ஏன்னா அவர் சொன்ன கருத்துக்கள் அவர் கூறியதாக இருந்தாலும் கூட இந்த நேரத்தில் அரசியல் ரீதியாக ஒரு மிகப்பெரிய சிறந்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவர்கள் யாரும் இந்த கருத்தை இந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் ஆறாம் கட்டத்தில் ஏழாம் கட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன இந்த காலகட்டத்தில் அவர் போக வேண்டிய அவசியம் ஏன்னு தெரில பட் தற்சலாக கூட நடந்திருக்கலாம் இயற்கையாக கூட நடந்திருக்கலாம் ஏன்னா அவர் எல்லாருமே புகழ்வார் அப்போ எங்கள் அமைச்சர் ஒரு பரவலான நல்ல மனம் கொண்டவர் எளிய மனம் கொண்ட இனியும் மன்னவர் எங்களுடைய செல்லூர் ராஜாவர்கள் ஆகவே எல்லோரையும் வாழ்த்துவதில் அவர் தயங்க மாட்டார் அந்த வகையில் வாழ்த்தியிருக்கிறார தவிர அரசியல் ரீதியாக ஒரு வாழ்த்தியதாக நான் கருதவில்லை

அவைகளை விரும்புவதே இல்லை ஆக நாங்கள் அதை பற்றி நாங்கள் கொள்ளப்படலை அந்த கட்சியை நாங்கள் விரும்புவதில்லை அவங்களை ஏற்றுக்கிறதும் இல்லை தமிழ்நாட்டுக்கென்ற ஒரு உணர்வு தமிழ்நாட்டுக்கென்ற உரிமை பாதுகாக்கிறதும் தமிழ்நாட்டுக்கென்று எல்லா வகையிலும் எதிர்பார்ப்புகள் தான் தவிர இந்திய அளவில் நாங்கள் இப்போ போராடக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இல்லை ஆக இதை பற்றி முமர்த்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை